இன்றைக்கி நம்ம போடுற பதிவு வந்து உணவு குழாய் புற்றுநோய் பற்றின ஒரு விழிப்புணர்வான ஒரு வீடியோ. நம்ம கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு இந்த மூணு டிஸ்ட்ரிக்டில் மட்டும் ஆம்பளைங்களை மத்தியில் ஒரு லட்சம் பேர் இருந்தால் ஏழு பேருக்கு உணவு குழாய் cancer வரக்கூடிய ரிஸ்க் இருக்குன்னு கவர்மெண்ட் கொடுத்துருக்கிற ஒரு ஆய்வு டேட்டா சொல்லுது. இது எவ்வளோ அலாமிங்காக இருக்குது. இதோட தாக்குதல் வந்து இப்போ ரெண்டாயிரத்தி பத்து ரெண்டாயிரத்தி பதினெட்டில் கொடுத்த டேட்டா இந்த புள்ளி விவரம். ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து இந்த கோவிட் நம்ம ஒரு மிகப்பெரிய ஒரு சவாலை சந்திச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நம்ம உட்காந்துருக்கும் போது இதோட நம்பர் டபுள் மடங்கு ஆகிருக்குங்கிறது தான் உண்மை. இது எதனால் வருதுங்கிறது நம்ம எல்லாரும் யோசித்து பார்க்க வேண்டிய தருணத்தில் நம்ம இப்போ இருக்கோம். புகைப்பழக்கம், அதாவது சிகரெட் பிடிக்கிறது மட்டும் இல்லாமல் குட்கா அந்த மாதிரியான நம்ம மென்று சாப்பிட்ற இந்த மாதிரியான புகையிலை இப்போது ஸ்கூலில் காலேஜ் லெவலில் பிரபலமாயிட்டு வர ஒரு அதிதீவிர போதை பழக்கம் வந்து கூல் லிப்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சாதாரண ஒரு வஸ்துவாக மாறிட்டு வருது. ஒரு ஸ்கூல் லெவலில் ஆரம்பிக்கிற இந்த போதை பழக்கம் இது போதைங்கிற மட்டும் இல்லாமல் ஒரு பிற்காலத்தில் உணவு குழாய் புற்றுநோய், வாயில் வர புற்றுநோய் இந்த மாதிரியான ஒரு பிரதிபலிகளையும் கொண்டு போய் விடுது. gemhospital கோயம்புத்தூர் தமிழ்நாட்டிலேயே முதல் முறையாக கேன்சரை முன்னாடியே, முக்கியமாக உணவு குழாய், இரைப்பை, ஸ்டமக், பெருங்குடல் இந்த பகுதிகளில் வர உணவு குழாய் சார்ந்த புற்றுநோயை கண்டுபிடிக்கிறதுக்கான ஒரு artificialintelligence அப்படிங்கிற ஒரு டெக்னாலஜியை நம்ம ஃபஸ்ட் டைம் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுறதுல எங்களுக்கு ரொம்ப பெருமை. ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்னால் என்னங்க அப்படின்னு கேட்டால், நம்ம எண்டோஸ்கோப்பிங்கிறது நீங்கள் எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க. வாய் வழியாக ஒரு டியூப் போட்டு கேமரா மூலியமாக ஒரு நீங்கள் செல்ஃபோன் கேமரா மாதிரி இருக்கிற ஒரு டியூப்பில் ஃபிட் பண்ண கேமரா மூலியமாக நம்ம உள்ளே என்ன நடந்துட்டுருக்குன்னு பார்க்குறோம். இதை வந்து ஒரு மிகப்பெரிய விஷயமா இருந்துச்சு. ரெண்டாயிரத்தி பத்தில் ஒரு டிஸ்ட்ரிக்ட்டுக்கே ஒரு ரெண்டு பேர்த்துக்கிட்ட தான் இருக்க வேண்டிய ஒரு இது இப்போ நம்ம நாளடைவில் எல்லாத்துக்கிட்டையும் இந்த technology போய் சேர்ந்துருக்குங்கிறதே ஒரு பெரிய சக்ஸஸ். பட் இதில் நம்ம எவ்வளோ மிஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறத யோசித்து பார்த்தா நம்ம நம்மளோட ஒரு ஒரு மனித கண்ணுக்கு தெரியற ஒரு சின்ன சின்ன அணுக்கள் வந்து நிறையா மிஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
இந்த இடத்துல தான் ஒரு technology தேவைப்படுது. இப்போ நம்ம ரோட்டில் போயிட்டுருக்குறோம், இருட்டில் போகிறக்கும் நம்ம ரோட்டில் வெளிச்சத்துக்கு போகிறக்கும் எவ்வளோ வித்தியாசம் இருக்குது. அதே மாதிரியான ஒரு வித்தியாசம் இப்போ நம்ம நடந்து போகும்போது ஒரு கூகுள் மேப் போட்டு நீங்கள் போகும்போது இங்கே டிராஃபிக் ஜாம் இருக்கும், இங்கே ரைட் எடுக்கணும், லெஃப்ட் எடுக்கணும், இந்த ஸ்பீடில் போங்க, இத்தனை நேரம் ஆகும், இவ்வளோ இன்ஃபர்மேஷன் சொல்கிற கம்ப்யூட்டர் எண்டோஸ்கோப்பிலையும் இதே artificialintelligence இவ்வளோ இன்ஃபர்மேஷன் நம்மளுக்கு சொல்லுது. எந்த மாதிரி இன்ஃபர்மேஷன்னு கேட்டிங்கன்னா, இந்த பகுதியில் அணுக்கள் மாறி இருக்குது, இது அமைப்பே மாறி இருக்குது, இதில் போகிற ரத்தோட்டம் மாறி இருக்குது, இதோட அணுக்கள் அதோட பார்வை மாறி இருக்குது. இது எல்லா விஷயமும் கண்டுபிடி கண்டுபிடிச்சு கொடுக்கறது டிடெக்ஷன். அதாவது பிரச்சனை இருக்குன்னு சொல்கிறது ஒரு விதமான technology. இது பிரபலம் அடைஞ்சிட்டு வந்தது ரெண்டாயிரத்தி பத்துலேருந்து ரெண்டாயிரத்தி இருபது வரைக்கும். பட் இருபத்தி நாலில் இப்போ நம்ம பேசுகிற தருணத்தில் இந்தியா லெவலில் ஒரு நாலஞ்சு இடத்துலையே இருக்கக்கூடியது தான் இந்த கேடை technology. இந்த கேடை technology மூலியமாக எண்டோஸ்கோப்பியில் ஒரு பகுதி தப்பாக தெரியுதுன்னு தெ தெரிஞ்சால் நம்ம இதை பயாப்சி தான் எடுத்து கன்ஃபார்ம் பண்ணுங்கிற தேவை கூட இப்போ கிடையாது. பார்த்த உடனே பதில் சொல்லக்கூடிய ஒரு இன்ஃபர்மேஷன் தான் இந்த artificialintelligence. இது cancer ஆ இல்லையா அப்படின்னு இப்போ நான் பார்த்து அடுத்த நிமிஷம் நம்ம சொல்கிறதுங்கிறது நம்ம ஒரு வாரம் தவிப்பையே தவிக்க வைக்குது. நம்ம இதை பயாப்சி எடுத்துட்டாங்க, நம்மளுக்கு என்ன ஆகுமோ ஏதாகுமோ இந்த பயமே இருக்க தேவையில்லை. இதை எவ்வளோ பர்சன்ட் நம்மளுக்கு துல்லியமாக காட்டுதுன்னு கேட்டிங்கன்னா நைன்ட்டி பர்சன்ட் வந்து மேலே இது துல்லியமாக காட்டுது. இந்த பத்து பர்சன்ட் டவுட் நம்மளுக்கு வரும்போது தான் பயாப்சி கூட தேவைப்படும். இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து உணவு குழாய் சார்ந்து இரைப்பை சார்ந்து நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டே வர இந்த புற்றுநோயை வந்து ஒரு சின்ன பிரச்சனையாக ஒரு ஒரு வே ஒரு சின்னதாக இருக்கும் போதே அந்த பிரச்சனையை வந்து நம்ம ரிமூவ் பண்ணிட்டோம், அதை வந்து நம்ம அந்த பகுதியே நம்ம ஏதாச்சும் நம்ம ட்ரீட் பண்ணிட்டோம்னா அது வளர்ந்து பிற்காலத்தில் cancer ஆகக்கூடியதோ ஒரு தப்பான ஒரு அணுக்களாக மாறுறதுக்கோ வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு வரும். இதனால் என்ன மாற்றம் வரப்போகுது அப்படின்னு கேட்டால், நம்மளுக்கு உங்களுக்குன்னு யாருக்கு இப்போ ஒரு ஒரு லட்சம் பேரில் அந்த யார் அந்த ஏழு பேர்னு நம்ம யாருக்குமே தெரியாது. அதில் எத்தனை பேர் எண்டோஸ்கோப்பி பண்ண போகிறாங்கன்னு நம்மளுக்கு தெரியாது. ஆனால் அந்த எண்டோஸ்கோப்பி பண்ணின ஒரு ஆளுக்கு இந்த மாற்றம் வந்திருந்து ஒரு சின்ன cancer ஐ ஒரு மில்லிமீட்டர் சைஸாக இருக்கும்போது அதை கண்டுபிடிச்சி ரிமூவ் பண்ணிட்டா அது ஒரு ஒரு குடும்பத்தையே இம்ப்ரூவ் பண்ணும், ஒருத்தரோட வாழ்க்கையே மாற்றக்கூடிய ஒரு ஒரு சக்தி இருக்குது இந்த technology யில். இந்த technology gemhospital கோயம்புத்தூரில் எந்த ஒரு எக்ஸ்ட்ரா அடிஷ்னல் காஸ்ட்டும் இல்லாமல் ரெகுலராக சார்ஜ் பண்ணுற அதே எண்டோஸ்கோபி சார்ஜ் தான் இந்த technology க்கு யூஸ் பண்ண போகிறோம். gemhospital வந்து இப்போ வந்து ஹாஸ்பிட்டல் பேஷண்ட்டுக்கு மட்டும் இல்லாமல் வெளியே நம்ம வந்து கிராமங்கள் போய் கேம்ப்ஸ் எல்லாம் பண்ணும்போது அதில் காஸ்ட்டே இல்லாமல் இதே technology அங்கே போகும்போது நிறையா மக்கள் ஹாஸ்பிட்டல் வரைக்கும் வர யோசிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு அவங்க வீட்டுக்கோ அவங்க கிராமத்துக்கோ போய் நம்ம டெஸ்ட் பண்ணும்போது அவங்களுக்கு தெரிஞ்சோ தெரியாமையோ ஏதோ ஒரு புகையில பழக்கம் இருந்தோ ஏதோ ஒரு ஜீரண மண்டல கோளாறோ இருந்தோ cancer ஐ முன்கூட்டியே கண்டுபிடிச்சிருந்தா அவங்க சர்ஜரி வரைக்கும் போகிறதுக்கு தேவை கூட இல்லாமல் கூட போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இது ஒரு ஆரம்பம்தான். இதோட வெளிப்பாடு, இதோட சக்ஸஸ்ங்கிறது நாங்கள் வந்து ஒரு பத்து வருஷமோ ஒரு இருபது வருஷமோ கழிச்சு தான் இதோட உண்மையான வெளிப்பாடே தெரிய வரும். அப்போது நம்ம தமிழ்நாடு, நம்ம கோவை மாவட்டத்தை சுற்றி இருக்கிற மாவட்டங்கள் இதை விட செழிப்பாகவும் இதை விட ஆரோக்கியமாகவும் இருந்தால் இதுதான் எங்களோட உண்மையான சக்ஸஸ். நன்றி.